இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு, நல்லா செழிப்பான ஒரு தென்னந்தோப்புங்க. பாருங்கள், அப்படியே சோலைவனம் மாதிரி இருக்குங்க இடம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரை ஏக்கர் இது வந்து நெல் போட்டிருக்காங்க. நெல் போட்டு அறுவடை பண்ணிட்டாங்க. மொத்தம் ஒரு அரை ஏக்கர் அளவில் வந்து நெல் போட்டிருக்காங்க. பாருங்கள், அந்த நெல் போட்டிருக்க இடத்துல ஒரு போருங்க. இந்த நாலு ஏக்கர் பொறுத்தவரையிலும் ஒரு கிணறு ஒரு போர் மட்டும்தாங்க. பாருங்கள், இப்போ நெல்லெல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. அடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கு இடத்த ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூற்றி இருபது மரம் இருக்குதுங்க. நூற்றி இருபது தென்னை மரம் காப்புங்க. எண்பது தென்னை மரம் வந்து கன்றுங்க. மீதி பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் மிடில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோள தட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டு தீவன தட்டுங்க. மாட்டு தீவன தட்டு வச்சுருக்காங்க. மொத்தம் நூற்றி இருபது தென்னை மரங்க. நூற்றி இருபது தென்னை மரமே காப்புங்க. அது போக கன்று வந்து எண்பது மரம் இருக்குதுங்க. அடுத்து பாருங்கள், நம்ம வயல் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து பைப்லைன் வசதி இருக்குதுங்க. அதாவது வாய்க்கா பாசனம் தாங்க எல்லாமே. வயலுக்கு வயலுக்கு நீட்டாக வந்து பைப் லைன் போட்டிருக்காங்க. கேட் வால் திருப்பினா போதுங்க, இந்த நாலு ஏக்கரா முழுவதுமே தண்ணி பாஞ்சிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்குங்க. இந்த பாக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏழ்நூற்றம்பது பாக்கு மரம் கன்று வச்சுருக்காங்க. பாருங்கள், மொத்தம் ஏழ்நூற்றம்பது பாக்கு மரம் கன்று வச்சுருக்காங்க. இந்த பாக்குனுடைய நடுவுலலாம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் போட்டிருக்காங்க. இடத்த வேஸ்ட் பண்ணாமல் எல்லா இடத்துலையுமே பயிர் பண்ணியிருக்காங்க. பீன்ஸ் போட்டிருக்காங்க. மாமரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது மரம் இருக்குதுங்க. அதில் பெரிய மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏழு மரம் நல்லா பெரிய மரங்க. சேலம் சிட்டிலேருந்து சரியாக ஒரு இருபத்தாறு கிலோமீட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அருமையான இந்த இயற்கையோடு வந்து இருந்துட்டு போகலாங்க. பாருங்கள், குருவிங்கெல்லாம் என்ன அழகாக பாட்டு பாடிச்சுன்னு. அந்த நேச்சுரல் நீங்கள் கேட்கணுன்னு தான் நான் அந்த இடத்துல வாய்ஸ் கொடுக்கல. பாருங்கள், அடுத்து வந்து வாழை மரங்க. இந்த வாழை தார் பார்த்தீங்கன்னா வந்து அருமையாக இருக்குதுங்க. மொத்தம் வாழை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது வாழை மரங்க. பாருங்கள், மொத்தம் ஐம்பது வாழை மரம் இருக்குங்க. காட்டில் அங்கங்கே மிடில் மிடில் கேப்லலாம் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து தேக்குங்க. இந்த தேக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நம்ம காட்டில் மொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாற்பது மரம் இருக்குதுங்க. தேக்கு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஒரு இந்த மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு டன்னு வெயிட் வருங்க. அந்த அளவுக்கு இருக்குதுங்க. அங்கங்கே வரப்பில் வரப்பில் கொஞ்சம் வச்சுருக்காங்க. மொத்தமாக ஒரு ஓவராலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது தேக்கு மரம் வருங்க. காட்டுக்கு காட்டுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு பைப் லைன் வசதியோடு தாங்க இருக்குது. நாலு ஏக்கராக்குமே நீங்கள் வந்து மோட்ரு போ கிணத்துலேருந்து மோட்ரு போட்டு நீங்கள் கேட்டு வால் திருப்புனா போதுங்க. நாலு ஏக்கராக்குமே வந்து தண்ணி பாஞ்சிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கை மரம் ஒன்று இருக்குதுங்க. நம்ம இடத்துல முருங்கை மரம் ஒன்று இருக்குங்க. பாருங்க, அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தென்னை மரத்தோடைய கேப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் வச்சுருக்காங்க. இந்த மஞ்சளும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு ஃபுல்லாகவே மஞ்சள் வச்சுருக்காங்க. மஞ்சளுக்கெல்லாம் நீட்டாக பாத்தி கட்டி விட்டு எந்நேரமும் காட்டில் ரெண்டு பேர் வேலை செஞ்சே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வயலுக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த இடத்த பொறுத்தளவு நமக்கு வேலையாட்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. இங்கே பக்கத்துலேயே ஆளுங்க வந்து டெய்லியும் காட்டுக்கு வேலைக்கு வந்துடுவாங்க. சொல்லி வச்சிட்டோம்னா நமக்கு டைமுக்கு வேலைக்கு வந்துட்டு நமக்கு என்ன வேலை வேணுமோ அதை நம்ம நீட்டாக செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. தென்னை மரம்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு. மெயினாக வந்து இந்த நாலு ஏக்கராவுமே செம்மண்ணுங்க.
இந்த நாலு ஏக்கரா பொறுத்தவரையிலும் எடுத்துக்கிட்டிங்கன்னாங்க ஒரு கிணறு ஒரு போருங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா நூறு அடி ஆழங்க. நூறு அடி ஆழம் கொண்ட ஒரு தனி கிணறு, அது வட்ட கிணறுங்க. கிணறு எந்த அளவுக்கு மெயின்டைனில் இருக்குது பாருங்க. நல்ல ஷெட்டெல்லாம் கட்டி நீட்டாக இருக்குது பாருங்க. மொத்தம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு ஏக்கரை விஸ்தீனங்க. பாருங்க, இது வந்து ஒரு பலாப்பழ மரங்க. இந்த இடத்த பொறுத்தவரை ரெண்டு பலாப்பழ மரம் இருக்குது. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எலுமிச்சை பழ மரங்க. இந்த எலுமிச்சை பழ மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம காட்டை சுற்றியுமே காட்டில் அங்கங்கே எலுமிச்சை பழம் வச்சுருக்காங்க. மொத்தம் ஒரு இருபதுலேருந்து முப்பது எலுமிச்சை பழ மரம் இருக்குதுங்க. அடுத்து வந்து இது வந்து சப்போட்டாங்க. சப்போட்டா மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு சப்போட்டா மரம் இருக்குதுங்க. இந்த செம்மண் இருக்க இடத்துலலாம் வந்து நல்லா பழ வ- பழ வகைகள் வச்சுருக்காங்க பாருங்கள். மாதுளம் ப மாதுளை பழ மரம் ஒன்று இருக்குதுங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தட்டு போட்டிருக்காங்க. மாட்டு தீவன, அதாவது தென்னை மரத்துக்கு கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாட்டு தீவன தட்டு போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து தென்னை மரம் எல்லாமே காப்புல இருக்கக்கூடிய மரங்க. காப்பெல்லாம் பாருங்க, நல்லா அருமையான காப்புங்க. இந்த தென்னை மரம் வந்து நல்லா காப்பு கொடுத்துருக்குங்க. மொத்தம் நூற்றி இருபது தென்னை மரம் வந்து காப்பு கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் அஞ்சு கொலை ஆறு கொலை நிற்கிதுங்க பாருங்க. தென்னை மரத்தெல்லாம் வந்து காப்பு மரத்தெல்லாம் வந்து நீட்டாக கீத்து வெட்டி விட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. எப்படி பார்த்தாலும் அஞ்சுலேருந்து ஆறு கொலை இருக்குங்க இந்த மரத்துலலாம். வீக்கெண்ட் ஆனால் நம்ம அங்கே எங்கேன்னு போகிறதுக்கு இந்த மாதிரி சிட்டிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது கிலோமீட்டர் சர்க்கிளில் நம்ம இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கி வச்சுட்டோங்கன்னா வீக்கெண்ட் ஆனால் அருமையாக வந்து என்ஜாய் பண்ணி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க. நம்ம இடத்துல ஒரு பத்துக்கு பத்து சைஸில் ஒரு ஸ்விம்மிங் பூல் தொட்டி ஒன்று வெட்டிக்கிட்டோம்னாங்க நல்லா ஒரு அருமையான இடங்க. ஸ்விம்மிங் பூலோட வந்து நம்ம என்ஜாய் பண்ணி இருந்துட்டு போனாங்க. குழந்தை குட்டிகளோட வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி இருந்துட்டு போனாங்க பாருங்க. இந்த இடத்துல வந்து சிம்பிளாக இந்த ஒரு ரெண்டு வீடு மட்டும் தாங்க இப்போ இருக்குது. இந்த இடம் மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. பத்து சென்ட் பொறோடையில் வந்துடும் நமக்கு நாலு ஏக்கர் பட்டாங்க பாருங்க. அது இல்லாமல் நமக்கு ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொய்யா மரங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் கொய்யா மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு மரம் இருக்குதுங்க. இது வந்து சிகப்பு கொய்யா மரங்க. அது போக இன்னும் நிறைய கேப் இருக்குங்க. செம்மண் நமக்கு என்ன மரம் வேணுமோ வச்சுக்கலாங்க. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து கூட்டாத்துப்பட்டி ஊருங்க. இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து பேலூர் தான் தோன்றிய ஈஸ்வரர் கோயில் போகிற ரோடுங்க. சேலத்துலேருந்து பேலூர் போகிற ரோட்டில் கூட்டாத்துப்பட்டி அப்படிங்கிற கிராம ஊருங்க இது. கூட்டாத்துப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க இது. ஆக்சுவலி இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ரெண்டு கிலோமீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. அந்த ரெண்டு கிலோமீட்டரில் ஃபஸ்ட்டு வர அரை கிலோமீட்டரில் பாருங்கள் கூட்டாத்துப்பட்டி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. பாருங்கள், கூட்டாத்துப்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூலுங்க இது, உயர்நிலைப்பள்ளி. நம்ம இடத்துல இருந்து சரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன்னே கால் கிலோமீட்டரில் வந்துருங்க. இங்கேருந்து சேலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு இருபத்தாறு கிலோமீட்டர் தாங்க. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு சரியாக இருபத்தி ஆறு கிலோமீட்டருங்க. மொத்த விஸ்தீர்ணம் நாலு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரின் விலை ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கிரயத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம்.